அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் ஸ்டிச்சிங் வீடியோ ஒரு குட்டியாக மோட்டிவேஷ்னல் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தம்பி எப்பவும் போல் ஸ்கூலில் விட்டுட்டு வரும்போது அக்கா வந்து ரெண்டு புடவை ஒரு சேலை கொடுத்து பாப்பாங்களுக்கு வந்து ஓப்பன் டாப் தைச்சிருமா அப்படின்னு சொன்னாங்க. முத நாள் கொடுத்துட்டு அடுத்த நாள் கேட்டாங்க. சரின்ட்டு நானும் காலையிலேயே வாங்கிட்டு போயிட்டு லைனிங்லாம் எடுத்துகிட்டு போயிட்டேன். நூல்கண்டு வாங்காமல் போயிட்டேன். அதனால் மொதல் நாள் வந்து கட்டிங் எல்லாம் போட்டு வச்சுட்டு சாயந்தரம் தம்பியை கூட்டிகிட்டு வரும்போது நூல்கண்டு வாங்கிட்டு நைட்டு வந்து டாப்ஸ் முடிச்சுட்டேங்க. அடுத்த நாள் வந்து சாயந்தரத்துக்குள்ளே ரெண்டு ப்ளவுஸ், இதான் ஃபஸ்ட் டைம் வந்து காலையில் ஆரம்பித்து சாயந்தரம் ரெண்டு ப்ளவுஸ் வந்து தச்சு முடித்தேன். அந்த விளாக் தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். லைனிங் வந்து ரெண்டு விதம் இருக்குங்க.
லைன்.
இப்போ வந்து நம்ம பெரிய பெரிய டெக்ஸ்டைல்ஸ்லாம் லைனிங் வாங்குறோம்னா அது வந்து பியூர் காட்டன், தண்ணியில் போட்டோடனே பயங்கரமாக சுருங்கி ஒரு கைக்குட்ட அளவுக்கு வந்து சுருங்கிரும். இது வந்து பட்டன் காஜா கடையில் வாங்குவீங்க. இது வந்து தண்ணியிலாம் போட வேண்டாம். நம்ம சுருக்கமாக இருந்தால் சுருக்கம் இருக்காதுங்க, அந்த மடிப்பு மட்டும்தான் இருக்கும். அது மட்டும் இருந்துச்சுன்னா அப்படியே அயன் பண்ணி கட் பண்ணிக்கலாம். லைனிங்கை பொறுத்து தான் அந்த லைனிங்கை வந்து நம்ம தண்ணியில் போடணுமா இல்லை போட வேண்டாமாங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாங்க. நான் எப்போவும் காஜா பட்டன் கடையில் வாங்குவேன். இந்த லைனிங் வந்து தண்ணியில் போட தேவையில்ல, அப்படியே நம்ம அயன் பண்ணிக்கலாம். அப்படியே இன்னொரு சிஸ்டர் இன்னொரு கேள்வி கேட்டிருந்தாங்க, நீங்கள் பழைய துணியெலாம் அடிப்பீங்களா? பழைய துணி அடிப்பேங்க. சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே அடிக்க மாட்டேன். அதே மாதிரி செவ்வாய் வெள்ளிக்கிழமையில பழைய துணி அடிக்க மாட்டேன். மற்றபடி எல்லா நாள்லேயும் அடிப்பேன். அவங்க கொண்டு வந்தாங்கன்னா கையோடு அடித்தே கொடுத்து விட்ருவேங்க. பழைய துணி வாங்கி அதை நம்ம போட்டுட்டு அப்புறம் அடிக்கலாம் அப்புறம் அடிக்கலாம்னு நின்றுட்டு இருந்தாலுமே அது வந்து நமக்கு வந்து ஒரு மாதிரியாக ஃபீல் ஆகும். பழைய துணிலாம் அடித்து கை கை கொடுத்து விட்றது வந்து டைலரிங்கில் வந்து ரொம்ப நல்லதுங்க. நம்ம வேலைன்னு வந்துட்டால் எதையுமே தட்டி கழிக்கக்கூடாது. இந்த துணிக்கு இப்படிங்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணி அந்த வேலையை வந்து சிறப்பாக முடித்து கொடுத்துர்லாங்க.
புடவை வந்து மெஜந்தா கலருங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் க்ரீன் கலரில் பார்ட்ரு. புடவையோட ரேட்டு வந்து ஐநூற்றி எழுபது ரூபா. நெட்டட் சாரியில் வந்து டாப் தைக்கணுங்க.
அப்படிங்கிற மாதிரி சரின்ட்டு புடவைக்கு ஓரடிக்கிறது, அதுக்கப்புறம் இந்த கட்டிங் வேலையெல்லாம் அன்றைக்கி அந்த டேயில் பார்த்துட்டு நூல் கண்டு வாங்கிட்டு ஈவினிங் போல் தாங்க தைக்க ஆரம்பித்தேன். நைட்டே அந்த ரெண்டு டாப்ஸும் முடிச்சுட்டேன். காலையில் ப்ளவுஸ் ஆரம்பித்தேன். சாயந்தரத்துக்குள்ளே தம்பியை கூப்பிட போகிறதுக்குள்ளே டெலிவரி பண்ணிவிட்டு அப்போ தான் வந்து அடுத்த வேலையை பார்க்க முடியுங்கிறனால அன்றைக்கி பூரா வீட்டு வேலையை எதுவும் செய்யலை. இப்போ நான் கண்டினியூவாக ஒரு நாள் பூரா ஒரு ஆறு மணி நேரம் தைச்சேனாங்க. கால் வலி பயங்கரமாக எடுத்துக்குது. மற்றபடி எனக்கு இடுப்பு வலி டைலரிங்கில் வேறு எந்த தொந்தரவும் வராது. இந்த கால் மட்டும் இந்த நோகுதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பயங்கரமாக டயர்ட் ஆகிடுது. இதனால வந்து எனக்கு வந்து ப்ளவுஸ் ஒரு நாளைக்கு நிறைய பேர்த்தோட வீடியோலாம் பார்த்துருக்கேன். ஒரு நாளைக்கு அஞ்சு தைக்கிறாங்க பத்து தைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. நமக்கு ரெண்டுக்கே இவ்வளோ கால் வலி வருது, நம்ம எப்படி ஃப்யூச்சரில் இந்த மாதிரிலாம் நம்ம தைப்போமா மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு லேசினஸ் வருதுங்க. நம்ம சேனல் வந்து நிறையா டைலர் அக்கா, டைலர் சிஸ்டர் நிறையா பேர் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா வந்து நான் போடுற டைலரிங் வீடியோவில் நான் பண்ணுற மிஸ்டேக்கெல்லாம் நீங்கள் வந்து அழகாக கமெண்ட் பண்ணி எனக்கு எடுத்து இதெல்லாம் திருத்திக்கோங்க சிஸ்டர் அப்படிங்கிறீங்க. எனக்கு வந்து இப்படி ஒரு ஆறு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தைக்கும் போதும் கால் ரெண்டும் நல்லா நோகுதுன்னே சொல்லலாங்க. அதுதான் பெரிய பிரச்சனை. நார்மல் டெலிவரி தான், பேக் பெயின் எல்லாம் அவ்வளோக்கு வராது. இந்த கால் வலியிலே வந்து மற்ற உடம்பு வலி அதிகமாக இருந்தால் கூட தெரியறதில்ல, டாமினேட் பண்ணுற அளவுக்கு அந்த கால் வலி வந்துடுது. லை லைட்டாக கால் வீங்குதுங்க. மெரிட் மிஷினில் தைக்கும் போது இதே பிரச்சனை தான்.
பவர் மிஷின் வாங்கி
சரி மிஸ்கிட்டோம்னா இந்த கால் வலி கால் வீக்கம்லாம் சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிருந்தேங்க. மெரிட் மிஷினை வந்து ரொம்ப அழட்டிக்க மாட்டேங்க. ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ்னால் அதோட நிப்பாட்டிடுவேன், மேற்கொண்டு எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்க மாட்டேன். சரி பவர் மிஷினுங்கனால ஒரே மூச்சாக உட்காந்து தைக்கிறனால இந்த பிரச்சனை வருதா என்னமோ தெரிலைங்க. சரிங்க, மிஷினை பற்றி ரிவ்யூ கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேங்க. உண்மையிலே மிஷின் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அதை எப்படி எப்படி பயன்படுத்தலாம், ஒரு ரூம் டூர் மாதிரி மிஷின் டைலர் ஹோம் டூர் வந்து நம்ம சேனலில் வந்து கூடிய சீக்கிரம் போட்டுறலாங்க. அப்படியே வந்து உங்கள் கூட பேசிக்கிட்டே ஒரு குட்டி மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி வந்து பார்த்துர்லாங்க. இது வந்து அப்படியே டேரெக்டாக தான் வாய்ஸ் கொடுத்து எடுத்துகிட்டு இருந்தேன். பேக்ரவுண்டில் வந்து காற்று சவுண்ட் அதிகமாக இருக்கனால இப்போ வந்து டப்பிங் பண்ணிகிட்டு இருக்கேங்க. ஒரு பெண்ணுக்கு வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் அவள் சம்பாதிக்கிற அந்த தன்னம்பிக்கையும் தைரியம் வேறு எதாலையும் கொடுக்க முடியாதுன்னு நான் அடித்து சொல்லுவேங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்துங்க, நம்ம எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸோட காஃபி ஷாப் போவோம், இல்லாட்டி ரிலேட்டிவோட போவோம், சொந்த பந்தத்தோடு போவோம். அந்த மாதிரிலாம் டீ கடைக்கு போய் டீ குடிச்சிட்டு அந்த பில்லை கொடுக்கும் போது அந்த இடத்துல ஒரு இண்டிபெண்ட்டாக நம்ம சம்பாரித்து அந்த காசை வச்சுருக்கும் போது தானாக முன் வந்து அந்த பில்லை கொடுப்போம். இப்போ நம்ம கையில் காசு இல்லாமல் இருக்கும் போது ஒன்று ஹஸ்பண்டையோ இல்லாட்டி வந்து அம்மா அப்பாவையோ யாரோ ஒருத்தர் வந்து நம்ம எதிர்பார்த்துட்ருப்போம். நம்ம டீயை குடிச்சிட்டு அப்படியே வச்சுட்டு அந்த வேலையை மட்டும்தான் பார்ப்போமே தவிர நம்ம எந்திரிச்சு போய் அந்த பில் பே பண்ணுற அளவுக்கு இருக்காது. இதே நம்ம கையில் அந்த காசுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா டீயை குடிச்சிட்டு நம்ம எந்திரிச்சு போய் அந்த பில்லை பே பண்ணலாம். பில்லு பே பண்ணுறதுலாம் என்னம்மா மோட்டிவேஷனல் நீங்கள் கேட்கலாம். நிறைய இடத்துல இதை நான் அனுபவப்பட்டிருக்கேன். கண்டிப்பாக ஒரு ஒருத்தவங்களுக்கு இது தெரியும்னு நினைக்கிறேங்க. ஃப்ரெண்ட்ஸோடு போகும்போதாகட்டும், ரிலேட்டிவோட போகும்போதாகட்டும், இல்லாட்டி வந்து அம்மா அப்பா சைடு ஹஸ்பண்டோட ஹஸ்பண்டோட போயிட்டோம்னா ஹஸ்பண்ட் தான் எல்லாமே பண்ணுவாங்க. ஒன்று ஹஸ்பண்ட் சைடும் இருக்கணும், அம்மா அப்பா வீட்டு சைடு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு பெண்ணாக எந்திரிச்சு நம்ம அந்த பில்லை பே பண்ணும் போது பெண் வந்து ஒரு சொந்த காலில் நிற்கிறா, சுய சம்பார்த்தனை அப்படிங்கிற மாதிரி. அது வெறும் வார்த்தை மட்டும் இல்லைங்க, அதுக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கையே ஒரு பெண்ணுக்கு வந்து அடங்கியிருக்கு. உதாரணத்துக்கு நம்ம ஏதாச்சும் பிஸ்னஸ் செய்யணும் அப்படிங்கிற ஒரு தைரியம் எனக்கு எது வந்துச்சுன்னாங்க, கல்யாணம் ஆகிட்டு வந்து அம்மா அப்பா வீட்டையும் எதிர்பார்க்கக்கூடாது, மாமியார் வீட்டையும் எதிர்பார்க்கக்கூடாதுங்கிற மாதிரி எனக்கு சுச்சுவேஷன் அந்த இடத்துல அமைஞ்சிச்சுங்க. அதனால வந்து எனக்கு என்ன வேணுமோ அதை நம்மளே வந்து சம்பாரித்து வாங்கிக்கலான்னு முடிவு பண்ணதாங்க இப்போ இந்த இடத்துல வந்திருக்கேன்.
இது வந்து நிறையா எனக்கு கான்ஃபிடென்ட்டையும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் எனக்கு வந்து வளர்த்து விட்டுருக்குங்க. பெருசாக நம்ம சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, இதெல்லாம் நம்ம கையில் இருக்கும் போது நம்ம ஒரு கான்ஃபிடென்ட்டாக உணர்வோங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க ஒர்க்குக்கு வந்துடுவோம். நெட்டட் துணி ஃபஸ்ட்டு டாப் வந்து தச்சுட்டேங்க. அது தைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் பண்ணேன். ஏன்னா வந்து அது இழுக்க இழுக்க ரப்பராட்டம் இழுத்துக்கிட்டே வருது. எனக்கு சுருக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சு, சாட்டிஸ்ஃபைடே இல்லை. பிரித்து பிரித்து ஒரு ஒரு சைடாக வந்து நீவி நீவி அதை தச்சுட்டேன். அடுத்த டாப் கட் பண்ணி அட்டாச் பண்ணும்போது தோணுச்சுங்க, இது மாதிரி க்ளூ போட்டும் ஒட்டிட்டு அப்படியே வந்து நீவி விட்டுட்டு முடிஞ்சு அயன் கூட பண்ணலாங்க. நான் தரையில் போட்டனால அயன் பண்ணல. புக்கை வச்சு நல்லா நீவி விட்டுட்டு தையல் போட்டுட்டு சறுக்கு சறுக்குன்னு ஒரே தையல், எந்த இடத்துலையும் வந்து அந்த சுருக்கு வரவே இல்லைங்க. ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டுட்டு குயிக்காக வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தைக்கிறனால என்னை முதலே ட்ரை பண்ணியிருந்தேன், இன்னும் கொஞ்சம் குயிக்காக வேலை முடிஞ்சிருக்குங்க. அதனால் ரெண்டாவது டாப்புக்கு வந்து க்ளூவை போட்டு சுற்றிலும் ஒட்டி அப்படியே நல்லா நீவி விட்டுட்டேன். இதை அப்படியே நம்ம மிஷினில் போய் அட்டாச் பண்ணி கழுதை திருப்பிட்டா டாப்பு வேலையே ஃபினிஷ் ஆன மாதிரி குயிக்காக வேலை முடிஞ்சிருச்சுங்க. அன்றைக்கி நைட்டு வந்து வீட்டுக்காரர் தான் சமைச்சிட்டு இருந்தார். ரொம்ப நாள் ஆகி அன்றைக்கி அவர் கையால் சாப்பிட்டே ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. ஸ்பெஷல் ஊத்தாப்பம், சட்னி, தேங்காய் சட்னி, இட்லிலாம் செஞ்சுருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு பன்னெண்டு மணி வரையும் தைச்சிட்டு இருந்தேங்க. அப்புறம் அடுத்த நாள் வந்து ப்ளவுஸ் வந்து ஆரம்பிச்சிட்டேன். வியாழக்கிழமைங்கிறனால காலையிலே தம்பியை விட்டுட்டு கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு கொண்டையை தூக்கி வாரி போட்டுட்டு உட்காந்து தைக்க ஆரம்பித்தாச்சு. எனக்கு இந்த கொண்டை போட்டு உட்காரும்போது ஒரு கான்ஃபிடென்ட் அப்படியே ஃப்ரீயாக இருக்கும். உட்காந்து நான் பாட்டுக்கு அன்றைக்கி பூரா காலையில் உட்காந்தேங்க. சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். ஒரு நார்மலாக ஒரு டிசைனும் ஒரு நார்மல் லைனிங் ப்ளவுஸ் ஒன்று, ரெண்டுமே லைனிங் ப்ளவுஸ் தாங்க. சாரீ கிளாத்தில் வந்து துணி கொஞ்சமாக கட் பண்ணி டிசைன் வைக்கலான்னு பார்த்தேன். அது அந்த உள்குத்து சொருகிற இடத்துல துணி ரொம்ப லேசாக இருந்துச்சு. கையில் பிரிச்சாவே நர நரன்னு வர ஆரம்பிச்சிருச்சு. டைமு வேறு இல்லை, என்னை வேறு ஆல்டர்னேட்டிவ் எதுவும் பண்ண முடியாதுன்னு எப்பவும் போல் கைக்கு வந்த கதை வந்து லேஸ் தான். அதை வாங்கி அட்டாச் பண்ணிடலாம் அப்படிங்கிறனால ஒரு ப்ளவுஸ் வந்து அது தைச்சிட்டு நார்மல் ப்ளவுஸு, அப்புறம் ரெண்டு வந்து சுடிதாரு. வெறும் டாப் மட்டும் தைச்சி கொடுக்கறதுக்கு நான் வந்து நூற்றம்பது ரூபா வாங்கினேங்க. ரெண்டு டாப்புக்கு வந்து முந்நூறுரூபா. லைனிங் வந்து நானே எடுத்துக்கிட்டேன். ஒரு டாப்புக்கு வந்து ரெண்டு ரெண்டு மீட்டர், ஏன்னா பாப்பாங்களும் கொஞ்சம் ஹைட்டாங்க, அதனால் வந்து ரெண்டு ரெண்டு மீட்டர் நாலு மீட்ரு வந்து லைனிங் வாங்கினேங்க. லைனிங் இல்லாமல் ஒரு டாப்புக்கு வந்து நூற்றம்பது ரூபா வாங்கினேங்க. ப்ளவுஸ்க்கு வந்து இரநூறுபா வாங்கிட்டு இருக்கேங்க லைனிங் ப்ளவுஸ்க்கு. லைனிங்க்கு வந்து தனியாக அவங்க போட்ட சொன்னாங்கன்னா அதுக்கு தனியாக லைனிங் எவ்வளவோ அதுக்கு தகுந்த காசு நான் வாங்கிக்குவேங்க. ப்ளவுஸ் இரநூத்தி எழுபது ரூபா வாங்கினேங்க. ஏன்னா லேஸ் வந்து ஐம்பது ரூபா வந்துடுச்சு. அப்புறம் பின்னாடி நாட்டு வைக்கிற மாதிரி இருந்துச்சுங்கிறனால கேன்வாஸ்லாம் கொடுத்து ஸ்டார் நெக் மாதிரி திருப்பியிருந்தேங்க. இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு வந்து கிராஸ் பீஸ் வச்சிட்ருக்கேங்க. அப்புறம் எனக்கு ப்ளவுஸில் இன்னொரு டவுட்டு, லேஸ் வச்சா மட்டும் ரவுண்ட் நெக்குக்கு லேஸ் வச்சா மட்டும் எனக்கு சரியாக அந்த ரவுண்ட் நெக்கில் வந்து லேஸ் திரும்பவே மாட்டேங்கிது. அந்த இடத்துல சுருக்கு அடிக்குது.
அக்கா ஏதாச்சும் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதற்கான ஒரு சொல்யூஷன் கொடுங்க. ஏன்னா நானும் ரெண்டு மூணு இது லேஸை பொறுத்து அந்த சுருக்கு வந்து வருதுங்க. சின்னதாக லேஸ் தைச்சோம்னா ஓகேங்க. பட்டையாக லேஸ் தைக்கும் போது அந்த கழுத்து திருப்பும் போது கொஞ்சம் சுருக்கடிச்சிருது. இப்போ வந்து எல்லா வேலையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. வேக வேகமாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு தம்பி வேறு ஒரு பக்கம் வெயிட்டிங்கில் இருப்பானே அப்படிங்கிறனால அவசர அவசரமாக காமிச்சிட்ருக்கேன் உங்கள்கிட்ட. சேரீ வந்து அந்த மெஜந்தா கலராங்க, அந்த கலருக்கு நல்லா பட்டையாக லேஸ் கிடைக்கவும் அதை வாங்கி வச்சு மேனேஜ் பண்ணியாச்சு. ஸ்டார் நெக் மாதிரி முன்னாடி வச்சுருந்தேங்க. ரொம்பவே சூப் சிம்பிளாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த கலர் காம்பினேஷன் கொடுக்கவும் சூப்பராக இருந்துச்சுங்க. கைக்கிட்ட கொஞ்சம் பார்ட்ரு வந்துச்சு, அந்த இடத்துல கொஞ்சம் லேஸும் வச்சு விட்டுட்டேன். பார்க்க டபுள் ஷேடாக ரொம்ப அழகாக இருக்கும் அப்படிங்கிறனால. அப்படியே வந்து இன்னொரு ப்ளவுஸுங்க. இது வந்து அம்மா பொண்ணுக்கு ஒரே அளவு ஜாக்கெட்டு தான். பொண்ணுக்கு வந்து த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் மாதிரி, அம்மாவுக்கு வந்து ஆஃப் ஸ்லீவ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. நீட்டாக தைச்சாச்சு. அந்த நெட்டட் டாப் வந்து எப்படி வந்திருக்குன்ட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஸ்லீவுக்கு வந்து லைனிங் கிடையாதுங்க, வித்தவுட் லைனிங் மாதிரி தான் கொடுத்தேன். அந்த உள்ளே வெளியே எல்லாம் தெரியாமல் இருக்கிறதுக்கு நல்லா உள்ளே வந்து நீட் ஃபினிஷ் கொடுத்துருந்தேன். பார்க்கும் போதே ரொம்ப சூப்பராக அழகாக இருந்துச்சு. இதில் வந்து ஒரே கலருங்கிறனால கழுத்துக்கு வந்து சும்மா ஒரு டிசைன் மட்டும்தாங்க வச்சேன். நல்லா ஒரு டைமண்ட் நெக் மாதிரி அவ்வளோதாங்க, வேறு எதுவும் வந்து பண்ணல. அப்படியே கேன்வாஸ் வச்சு அப்படியே அந்த நெக்கை மட்டும் திருப்பி எடுத்துட்டேன். நல்லா ஒரு சாண்டில் கலர் இல்லாட்டி ஒரு ஒயிட் கலர் போட்டால் இந்த கத்திரிப்பு கலர் டாப்புக்கு வந்து செமையாக இருக்கும். அப்படியே வந்துட்டு எல்லாத்தையும் கட கட கடன்ட்டு பேக் பண்ணிவிட்டு டெலிவரியும் கொடுக்க போயாச்சுங்க. இப்போ நான் வந்து நிறையா வந்து ஹோம் டெலிவரி, ஹோம் டைலர் மாதிரி எங்கெங்கே தைக்க வாண்டட் நீடு இருக்கோ அங்கே போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டு தம்பியை காலையில் விட போகும்போது வாங்கிட்டு வருவேங்க. சாயந்தரம் தம்பியை விட போகும்போது கொடுத்துட்டு வந்துடுவேங்க. அப்படியே டூ இன் ஒன் வேலை தான். ஏன்னா நம்ம இருக்கிறது வந்து ஆள் இல்லாத காட்டுக்குள்ளே தான் இருக்கும். அதனால் வந்து இங்கே வீடும் கம்மிங்க. அது இல்லாமல் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஓரளவுக்கு நல்லா போயிட்டுருக்கு. போக போக அதுக்கப்புறம் நம்ம டெவலப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அங்கே பாருங்களேன், லைட்டாக அந்த கழுத்துக்கிட்ட அந்த லேஸ் திரும்பும் போது கொஞ்சம் இதாக இருந்துச்சு. என்னான்னு தெரில, இன்னும் போக போக நல்லா வச்சு பழகணும். அந்த ஒன்று மட்டும்தான் கழுத்தில் எனக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சுங்க, திருப்தி இல்லாத மாதிரி. மற்றபடி ப்ளவுஸ்லாம் வந்து சூப்பராக தைச்சி முடிச்சாச்சு. இப்போ கடகடன் கையோடு கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படியே வந்து ஃபிட் செக்கும் கையோட பார்த்துட்டு வந்துட்டா தாங்க எனக்கு நிம்மதியாக இருக்கும். பாப்பாங்கெல்லாம் அப்பயே போட்டு காமிச்சிருவாங்க. ஏதாச்சும் லூஸு லூஸ் தான் லைட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க, அதை மட்டும் பிடிச்சு கொடுத்துட்றது. ஏன்னா அப்போ தான் வந்து தச்சு கொடுத்துட்டு வரும்போது ஒரு சாட்டிஸ்ஃபைடு வரும் பாருங்களேன். ஆரம்பிக்கும் போது அப்பா இவ்வளோ வேலையான்னு ஆரம்பிப்போம், தச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த ஒரு சாட்டிஸ்ஃபைடு, அப்போ அந்த வேலை முடிஞ்சிட்டு இருக்கிற அந்த டயர்டு கூட பஞ்சா பறந்துடும். அதனால் எவ்வளோ நேரமானாலும் வெயிட் பண்ணி அந்த பாப்பாவோட ரிவ்யூலாம் கேட்டுட்டு தான் நான் கீழே வர்றது. ஏன்னா இப்போ நம்ம புதுசாக தச்சு பழகிறவங்களுக்கு இது மாதிரி ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் வந்து நமக்கு வந்து இன்னும் நம்மளை வந்து மோட்டிவேஷன் படுத்தும் இல்லைங்க. அதனால் வந்து கையோட ரிவ்யூலாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வர்றது. வந்த உடனே சொன்னேன் பார்த்தீங்களா, வீட்டில் அன்றைக்கி எந்த வேலையும் பார்க்க முடியல அப்படின்ட்டு. என்னால் அன்றைக்கி கிச்சனில் நிற்கவே முடியல. கால் ரெண்டும் எனக்கு பயங்கரமான வலி. ஒன்று வீட்டு வேலை செஞ்சால் டைலரிங் வேலை செய்ய முடியல, டைலரிங் வேலை செஞ்சால் வீட்டு வேலை செய்ய முடியல. ஆனால் ரெண்டையும் மேனேஜ் பண்ணி எவ்வளோ லேடிஸ்லாம் அழகாக கொண்டு போயிட்டுருக்காங்க. நம்மளும் போக போக எல்லாமே வந்து பழகிக்கலாங்க. ஒரு வாரமாக ஒரு ப்ளவுஸ் தைச்சு, அப்புறம் ஒரு நாளில் ஒரு ப்ளவுஸ் தைச்சு, இப்போ தான் ரெண்டு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ், சாரிங்க ரெண்டு ப்ளவுஸை ஒரு நாளையில் தைக்கிற மாதிரி வந்திருக்கோம். போக போக அப்படியே நம்ம டெவலப் பண்ணிக்க வேண்டியதான். அது வரைக்கும் நமக்கு தைக்க வரல, நம்மளால் வந்து அஞ்சு பத்து ப்ளவுஸ் தைக்க முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீலே வேண்டாங்க. நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போங்க. இந்த நாளையில் இந்த வேலை அப்படிங்கிற மாதிரி நோக்கி ஒரு ஒரு நாளும் சூப்பராக போகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.